நகர்வலம் சென்ற மகன் உன்னை காணவில்லையே. வர்றாங்க மகனே, வாடா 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 மகனே.
வா.
நகர்வலம் சென்றால் ஐயாவா? நகர்வலம் சென்றேன். நகர்வலம் செல்லும் போது நம்முடைய நாட்டை எந்த அளவுக்கு நீங்கள் ஆட்சி செய்கிறீர்கள் தெளிவாக தெரிந்து கொண்டேன் அப்பா. அடடா, உங்களைப் போல் ஒரு ஆட்சி திறமை உள்ள மன்னர் யாருமே கிடையாது. ஆமாங்க, பக்கமான ஆள். ஒரு ரெண்டே நிமிஷம் இருக்கலாம்.
அதை வச்சு செயலாளர்
ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை வட்டம் இருங்கூர் கிராமத்தை சேர்ந்த ஆன்றோர்களே, சான்றோர்களே, நாடக கலை ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எங்களது ஆரணி அருள்ஜோதி நாடக மன்றத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, குரம் பெறலாம், குபேர சம்பத்தம் பெறலாம், ஆனால் கொடுக்க வேண்டும் என மனப்படுத்திருக்கின்ற பெருந்தகையர்கள் யாரும் சொல்லு சொல்லு.
ஏடிஎம்கே செயலாளர் மணி,
ஏடிஎம்கே செயலாளர் மணி ஐயா அவர்கள் நூறு ரூபாயும், சிவபுரம் டிஎம்டிகே சிவபுரம் செயலாளர் ராமசாமியா
டிஎம்டிகே சிவபுரம் செயலாளர் ஆ முருகன் முருகன்
முருகன் ஐயா அவர்கள் நூறு ரூபாயும், அப்புறம்
அப்புறம் எங்க மாமா இவரு ராஜா மாமா, ஆ ராஜா ராஜா போட்டோ போட்டோ ஸ்டுடியோ ராஜா,
ராஜா ராஜா
photo studio Irungur photo ஸ்டுடியோவுடைய
அவருடைய தம்பி
ஆ அதெல்லாம் வேணாம்,
ராஜா அவருடைய தம்பி
அவருடைய தம்பி தம்பி அவரு ரெண்டு பேருமே இவரு பேரா ஆ பேர் முனியப்பன்
அது வேணாம் வேணாம். முனியப்பன்
முனியப்பன், இவர்கள் அனைவரும் சேர்ந்து
அப்படின்னு சொன்னாலும் தெரியாது. குண்டு மாமா
குண்டுமாமா அவர்கள் நமது கதாநாயகனை நடத்தி கொண்டிருக்கின்ற எங்களுடைய நாடகத்தின் ஆசிரியரும், அதாவது மட்டுமல்லாமல் பாலிடெக்னிக் பேராசிரியராக இருக்கின்ற இருங்கூர் ஆசிரியர் அவர்களுக்கு இங்கே அனைவரும் சேர்ந்து நூறு நூறு ரூபாயாக அன்பளிப்பளித்தார்கள்.
சீதாமணி சீதாமணி
அளித்த உள்ளம் ஆள் போல் தழுத்து அருகு போல் வேரோடி முழுகில் போல் முசியாமல் இருக்க வேண்டும் என்று இந்த பொம்மியம்மனை வேண்டிக் கொள்கின்றோம்.
இருங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர்
இருங்கூர் ஊராட்சி மன்ற தலைவர் சரவண ஐயா அவர்கள் இங்கே ராஜாவுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்.
சரவணன் மாமா.
அப்புறம்
வேற யாரு?
சுத்தம் இருக்காரு
சுப்பிரமணியம் ஆச்சு.
சுப்பிரமணிய ஆச்சாரிய ஐயா அவர்கள் இங்கே ராஜாவுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்.
சிவ ராமதாஸ்
ராமசாமி சிவபுரம் ராமசாமி
ராமசாமி சிவபுர ராமசாமி ஐயா அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்.
இருங்கூர் முருகா பொட்டிஸ்டார்.
இருங்கூர் முருகப்பன் தீசால் ஐயா அவர்களும் இங்கே ராஜாவுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார்.
சுத்த
இவர்கள் அனைவரும் ஆள்போல் தழைத்து அருகுபோல் வேரடி முழுகில் போல் முசியாமல் இருக்க வேண்டும் என்று இந்த பொம்மியம்மனை வேண்டிக் கொள்கின்றோம்.
மதுரை மதுரை சாந்தமுத்து மதுரை சாந்தமுத்து விட்டாரு. மதுரை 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 சாந்தமுத்து அவர் சரவணன் சாந்தம்.
யார் ஐயா? மதுரை சாந்தமூர்த்தி ஐயா அவர்கள் இங்கே ராஜாவுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பளித்திருக்கிறார். அவர்களுக்கு எங்களது மன்றத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
அப்பா மகளே, அப்பா சிறைச்சாலைக்கு சென்றேன்.
சென்றால்
சிறைச்சாலை அப்பா நாடு ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு இறுதியா எங்க தெரியுமா போனேன்?
எங்க போன?
சிறைச்சாலைக்கு சென்றேன்.
யாருக்கு செல்ல சொன்னது உன்னை சிறைச்சாலைக்கு?
அப்பா வருங்காலத்திலே மன்னனாக போகிறேன். சிறைச்சாலையில் உள்ள கைதிகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் சிறைச்சாலைக்கு போனேன்பா.
மகனே, என்ன ஆன உனக்கு?
அப்பா
நான் தெற்கு செல்லக்கூடாது என்று சொன்னேனே, உரைத்த அல்லவா உனக்கு?
எங்க வாத்தன?
சிறைச்சாலைக்கு போக வேணான்னு சொன்னீங்க.
எங்கடா வாத்தன? யார் பேர் வாத்தன? ஜெயராம என்ன வாத்தன?
பாத்துட்டேன் வாய்த்துட்டேன்.
என்ன ராஜா கூட நூறு பக்கம் தந்துச்சான்.
அதான்மாமா உன் பேர் சொல்லி வாய்த்துட்டேன் நான். ஃபர்ஸ்ட் பேரே உன் தான் வாய்த்து.
என்னடா வாத்தன?
செயலாளர் டிஎம்கே ஏடிஎம்கே செயலாளர் வாய்த்து. அப்புறமா தான் ரெண்டாவது அவருக்கு அவருக்கு வாய்த்து வாய்த்துட்டு வாய்த்துட்டு
இருங்கூர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலர் ஐயா மணி ஐயா அவர்களை நூறு ரூபாய் அன்பளிப்படுத்துகிறார்கள்.
ரெண்டாவது முறை சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் உனக்கு தான்.
அவர்களுக்கு எங்களது கம்பெனி சார்பாக நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்பா நீங்கள் செல்ல வேண்டாம் என்று சொல்லியும் சிறைச்சாலைக்கு எதற்காக தெரியுமா சென்றேன்?
மகனே,
சிறைச்சாலையில் உள்ள கைதிகளுடைய நிலை என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே நான் சிறைச்சாலைக்கு போனேன்பா.
நான் சொல்லியும் மீறி அந்த இடத்துக்கு சென்று நியாயமா இது?
அப்பா சிறைச்சாலைக்கு சென்றது மட்டுமில்லை, சிறைச்சாலையிலே நீங்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு அநீதி செயல்களை பார்த்துட்டு வந்தேன்.
யாரே? நானே.
ஆமாப்பா.
உன் தந்தை நான் அணி செய்திருப்பனா?
அப்பா வாப்பா. அப்பா உன்னுடைய மகன் இதுவரையிலும் ஏதாவது உன்னிடத்தில் விருப்பப்பட்டு கேட்டிருக்கேனா? அப்படி கேட்டதாலும் நீ செய்யாமல் விட்டுருக்கிறியா?
மகனே, உனக்கு அனைத்துமே நான் தான் செஞ்சிருக்கேன்.
செஞ்சிருக்கிறீங்களே அப்பா, எனக்காக நீங்கள் ஒரு புதிய உதவி செய்ய வேண்டும்.
என்ன உதவி?
உத்தமபுரி நாட்டு அரசர் இருக்கிறாரே முத்துவர்மன், அவர் என்ன தவறு செய்தார், எதற்காக நீங்கள் அவரை சிறையில் அடைத்தீர்கள் என்று எனக்கு விளக்கத்தை சொல்லுங்க.
மகனே, இது உனக்கு தேவையில்லாத விஷயம், தேவையில்லாத விஷயம்.
அப்பா எனக்கு வருங்காலத்து அரசன் யார்?
நீதான்.
அப்ப எனக்கு தேவையான விஷயம் தானே.
டேய், அது அந்த தவறு மட்டும் செய்யாத.
அப்பா
அவனை பத்தி எதுவுமே கேட்கவே கேட்காது.
அப்பா தயவு செய்து என்னுடைய இரு கரங்களை கூப்பி கேட்கிறேன். அவருடைய பெண்டாட்டியும் பெண்ணும் இப்போ ரொம்ப பாவம்ப்பா, தயவு செய்து சொல்றேன் பாப்பா, விட்டுரு பாப்பா, எனக்காகப்பா, ப்ளீஸ்ப்பா.
நீ எவ்வளவு உழைத்தாலும் அவன் மட்டும் அவனை விடவே மாட்டேன்.
அப்பா தவறு செய்தாத ஒரு மனிதருக்கு தண்டனை கொடுப்பது மிகவும் கொடுமை. அந்த கொடுமையில் நீங்கள் ஈடுபடாதீர்கள். பிறந்ததிலிருந்தே நீதியோடு வாழ வேண்டும், நேர்மையோடு வாழ வேண்டும் என்று எனக்கு வழிகாட்டியது நீங்கள் தான். இன்று நீங்களே நீதி தவறி நடக்கின்றீர்கள் என்றால் நாட்டு மக்களிடத்திலே செல்வேன், நடந்தது அனைவரையும் ஒன்று திரட்டுவேன், அனைத்து மக்களையும் ஒன்று திரட்டி அரண்மனை எதிர்க்கு ஸ்ட்ரைக் பண்ணும், ஸ்ட்ரைக் பண்ணும், மரியாதையா சொல்ற முடியும்.
மூடுறா வாய. என்ன வைத்தாய்? என் உதயத்தில் பிறந்திருந்தால் இப்ப பேசுவாயா நீ? அட நாயே,
அப்பா
நெஞ்சுக்கு பால் வார்த்தை நான் என்னை குத்துகிறாய், என்ன பேசுகிறாய் நீ?
அப்பா நீதிக்காக
அட அனாதை நாயே,
நானா
உனக்காக நான் திருமணம் செய்து கொள்ளாமல் பார்த்து பார்த்து வளர்க்கிறடா உன்னை.
அப்பா அப்பா, என்ன வார்த்தை சொன்ன வார்த்தையை திரும்ப சொல்லுங்க, இன்னொரு முறை சொல்லுங்கப்பா.
அட அனாத நாயே.
நான் அனாதையா?
ஆமாடா, நான் நகர்வலம் செல்லும் போது அற்றங்கரையிலே ஒரு பெட்டியிலே உன்னை வைத்து அனுப்பிட்டாங்க.
அப்பா
நான் பார்த்து உன்னை வளர்த்தேன். திருமணம் செய்து கொள்ளாமல் உன்னை மகனா பார்த்தேன்டா நானு.
அப்பா
நான் சொல்வதை மீறி நாட்டு மக்களை சேர்த்து என்னை ஏற்றிடுவேன்.
வேணாப்பா.
டேய்
அப்பா, நீதிக்காக போராட வந்திருக்கக்கூடிய என்னை அவதூறாக பேசாதீர்கள். அவதூறாக பேசியது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மகன் இல்லை என்று சொல்லாதீர்கள் அப்பா.
டேய்,
வேண்டாம் அப்பா. அப்பா, நீங்க சொல்றதுல உண்மையா?
எனக்கு நீ பிறந்திருந்தா நான் சொல்வதை மட்டும் தான் நீ கேட்டிருப்ப.
இன்னொரு முறை அந்த வார்த்தை சொல்லாதப்பா. நான் நீ பெத்த புள்ளதான்ப்பா.
டேய் அனாத நாயே, போடா.
அப்பா, ஆண்டவா, என் தலைவர் எப்படித்தான் ஆக வேண்டுமா இறைவா? நீதிக்காக போராட வேண்டும் என்று, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று என்னுடைய தந்தையானவர் எனக்கு இலக்கணத்தை வகுத்தாரே. அப்பேற்பட்ட தந்தையை நீதிக்காக போராட வந்த என்னை பார்த்து அனாதை என்று கூறிவிட்டாரே இறைவா. ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆண்டவனும் நானும்
அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கே அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை. ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா,
சொந்தமே அம்மா.
ஓடும் நதி ஒரு தருக்கு சொந்தமில்லை அம்மா. இங்கு ஓட்டம் கூரை வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோறுக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இதை நம்பி வந்தே மண்ணே காடாக வளர்ந்த மரம் தாயம்மா. இது தாயாரோ தந்தை யாரோ கூறம்மா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலி பட்ட கடனை தீர்க்க தாயா என்ன பெற்று விட்டா இறைவா. வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்ப தந்தா, தாலி பட்ட கடனை தீர்க்க தாயா என்ன பெற்று விட்டா. நம்ம சுமக்கு பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது, நம்ம சுமக்க பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது. அது நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை சுமக்குது. அதுக்கு பக்கம் அதுக்கு பக்கம்.
யாரோ வச்ச தென்னை இதை நம்பி வந்தே மண்ணே, தானாக வளர்ந்த மரம் தாயும் இது தாயாரோ தந்தையாரோ.
ஒரு மனிதனாக பிறந்து விட்டால் நீதியோடு நேர்மையோடு வாழ வேண்டும் என்று உரைத்தார்களே, அப்பேற்பட்ட நீதியும் நேர்மையும் இல்லாத வாழ்க்கை இனிமேல் கொண்டு நான் வாழத்தான் வேண்டுமா? மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் வாழ்க்கை நெறி என்னவென்று தெரிந்து வாழ வேண்டும். ஆனால் வாழ்க்கையில நீதி தவறி வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கவே கூடாது இறைவா, இருக்கவே கூடாது. நிலையில்லாத இந்த வாழ்க்கையை இந்த மனிதர்களாகியவர்கள் நிலையான வாழ்க்கை என்று நினைத்து அடுத்தவர்களுக்கு துன்பத்தை கொடுப்பதும் அடுத்தவருடைய வாழ்க்கையை கெடுப்பதும். என்னுடைய தந்தைக்காக நீதி கேட்க வந்தேன். பார்த்தால் இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டேனே. ஆண்டவா, எனக்கு இந்த வாழ்க்கை தேவைதானா? மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு. பாவம் மனிதன் மனிதன் வாழ்வு நிலை இறைவன் நினைப்பதுண்டு. பாவம் மனிதன் என்று மனிதன்
பாவம் மனிதன்.
இறைவா,
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார். தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
இறைவா,
தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார்.
மயக்கம் வருகிறது.
அதில் லாபம் என்ன அவன் ஆட்சி நடக்கிறது. மனிதன் பாவம்
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும். இறைவா, எனக்கு இப்பேற்பட்ட வாழ்க்கை தேவையில்லைடா.
கவலை மறந்து விட
காட்டு மனம் இருந்தால் கவலை வளர்ந்து விடும். கூட்டை பிரிந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். கூட்டை பிரித்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். காடு விலங்கு நிற்கும், கடமை என்னை அழைக்கும். நாலு விலங்குகளில் சத்தியம் வந்துவிடும். மனிதன்
நினைப்பதுண்டு வாழ்வில் நினைக்கும் இறைவன் நினைப்பதுண்டு பாவம் மனிதன் என்று பாவம் மனிதன்
விதியின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தார்.
விதிகின்றதங்களிலே விரைந்து பயணம் செய்தார்.
விதியின் ரதங்களிலே நான் விரைந்து பயணம் செய்தால் மதியும் மயங்குதடா, திரு மனமும் கலங்குதடா. மதியும் மயங்குதடா, திரு மனமும் கலங்குதடா. கொடுத்த குழப்பம் தீர்ந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், ஒரு கவலை தீர்ந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும், வாழ்வு நிலைக்கும், வாழ்வு. இறைவா, அனாதை என்ற பட்டத்தோடு இனிமேல் கொண்டு நாம் வாழவே கூடாது. வந்துவிட்டோம் மலை உச்சிக்கு. இப்போது இங்கிருந்து குதித்து நம்முடைய உயிரை மாற்றிக் கொள்ள வேண்டும். அடடா, எதற்காக நான் இறக்க வேண்டும்? ஏன் நான் இறக்க வேண்டும்? சத்தியன் என்று பெயர் போட்டு ஒருவரை சிறைச்சாலையிலிருந்து காப்பாற்றுகிறேன் என்று சத்தியம் செய்து வந்திருக்கிறேன். அவரை காப்பாற்றி விட்டு பிறகு நம் உயிரை மாற்றிக் கொள்ளலாம். ஐயா,
என் தந்தையிடம் நீதி கேட்டு உங்களை விடுதலை அளிக்கிறேன் என்று சொன்னான் சத்தியன். ஆனால் பெயர் கேட்டால் போல் வரவே இல்லையே. வருவானா ஏமாற்றி விடுவானா தெரியலையே, பார்க்கலாம்.
ஐயா, சத்யா, வாங்க வாங்க ஐயா.
இதுக்கு மேல இதுக்கு மேல வந்து
ஏய், இது வரைக்கும் தட்டி அந்த பத்தியா?
உன்னாட்டி அல்ல, அதோட முடிஞ்சு போச்சு.
அதுக்குள்ள உன் நாட்டு அல்ல என் மகன், இது வேற நாட்டு அல்ல.
இதுக்கு மேல வந்து வச்சுக்கோ, குடல வெளியே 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 தொங்கும் அப்படியே குடல்.
விட்டன்னு வச்சுக்கோ, அரசியல் வந்து குடல் குத்தியா திருடா வெளியே குழந்தா எங்க தட்டிடுறா.
போடி போடா போடா டேய் போடா
போடா மறுபடியும். ஏய் போடா, ஏய் போடா, ஏய் என்ன போடா
போடா போற போயா.
டேய் போடா.
போடா.
உன்னாட்டி அன்னைக்கு
ஐயா ஐயா உங்களை
சத்யா, என் தந்தையிடம் சென்று எப்படி விடுதலை வாங்கி தரேன்னு சொன்னீங்க. திடீரென்று வந்து என்னை திருட்டுத்தனமாக அழைத்து வருகிறாயே, காரணம் என்ன?
ஐயா, விதி வழி அது என்பார்கள்.
ம், ஆமா,
அது என்னுடைய வாழ்க்கைக்கு தகுந்தது போல் ஆகிவிட்டது ஐயா, தகுந்தது போல்.
என்னப்பா சொல்ற?
ஆமாம் ஐயா, உங்களுக்காக நீதி கேட்டு சென்றேன்.
புரியல எனக்கு.
உங்களுக்காக நீதி கேட்டு செல்லும் போதுதான் நான் பிறந்ததற்குண்டான ரகசியமே தெரிந்ததையா, தெரிந்ததையா.
ம் சத்யா, பிறந்ததற்கான ரகசியம் தெரிந்தது என்றால் புரியும்படி சொல்லப்பா, புரியும்படி சொல்லு, வேதனைப்படாத.
ஆமாம், என் தந்தை திகம்பரநாதர் இருக்கிறாரே, என் தந்தை திகம்பரநாதர் இருக்கிறாரே, அவருக்கு நான் பிறக்கவில்லையாம் ஐயா.
அப்படி என்றால்
அவருடைய வளர்ப்பு மகனாம் நான்.
உன்னை பெற்று தந்தை அவர் இல்லையாமா?
பெற்ற தந்தை இல்லையா?
ஐயோ கடவுளே.
உங்களுக்காக நீதி கேட்டு சென்றேன்.
ம்
என்னுடைய ரத்தத்தில் பிறந்தவனாக இருந்தால் என்னுடைய பேச்சை கேட்டிருப்பான்.
ம்
நீ யாருக்கோ பிறந்தவன் தானே, எப்படியோ பிறந்தவன் தானே, எனக்கு என்னுடைய பேச்சை எப்படி கேட்பாய், போடா என்று சொன்னார்.
ம்
என்னுடைய உயிரையே எழுத்து விடலாம் என்று மலை உச்சிக்கு சென்றேன்.
ம்
மலையிலிருந்து குதித்து என்னுடைய உயிரை நான் மாற்றிக்கொள்ளலாம் என்று நினைத்தேன். ஆனால் சத்தியம் என்று பெயர் கொண்டிருக்கிறேன் அல்லவா, சத்தியத்தோடு வாழ வேண்டும், உங்களுக்கு செய்து கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இப்போது வந்துவிட்டேன்.
ஆமா ஆமா,
உங்களை காப்பாற்றி விட்டேன். இனிமேல் அனாதை என்ற பெயரோடு நான் வாழ்வதற்கு தகுதி இல்லாதவன்.
கண்டிப்பாக.
இப்போதே என்னுடைய உயிரை நான் மாற்றிக் கொள்கிறேன் ஐயா.
சத்யா நில்லு. அப்படியெல்லாம் கோழையான முடிவுக்கு போகவே கூடாது. ஏன் தெரியுமா? ஒரு மனிதன் வாழ்க்கையிலே இன்பம் துன்பம் எல்லாவற்றையும் சகித்து வாழ வேண்டும். அவன்தான் மனிதன். அந்த ஆண்டவனால் எத்தனை தொல்லைகள் இருந்தாலும், நம்முடைய உறவினரால் எத்தனை தொல்லைகள் இருந்தாலும், எவ்வளவு வறுமை வந்தாலும் மனம் தளராமல் இருக்கிறானே, அவன்தான் மனிதன். அது மட்டுமில்லை, நீ கோழைத்தனமாக தற்கொலை செய்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கை உன்னோடு முடிந்துவிடும். ஆனால் இறந்தவன் கோழை தற்கொலை செய்து கொண்டான் என்று உலகம் முழுவதும் உன்னை கேவலமாக பேசும். ஆகவே தற்கொலை என்ற முடிவுக்கு மட்டும் போகாதே. ஏன் தெரியுமா? நான் இருக்கிறேன், என்னோடு சேர்ந்து நீயும் இந்த நாட்டிலே போராடுவோம், முடிந்தவரை போராடுவோம், வெல்வோம், இல்லை என்றால் வீர மரணமே கொள்வோம். என்னோடு சேர்ந்து போராட நீ தயாரா சத்யா?
ஐயா? மலராக இருந்த என்னுடைய வாழ்க்கை உதிர்ந்து விட்டது என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். முதிர்ந்த செடியிலே மறுமலர் பூக்கும் என்பார்கள். அதே போல் என்னுடைய தாயும் தந்தையும் இல்லாத எனக்கு தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக புது உறவு கிடைத்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் சொன்ன வார்த்தை என்னுடைய மனதை புது எழுச்சியை உண்டாக்கிறது ஐயா. புது எழுச்சி வரக்கூடிய காலம் நம்முடைய வாழ்க்கைக்கு வசந்த காலமா இருக்கும்.
ஆகட்டும் சத்யா, கண்டிப்பாக வசந்த காலமாக இருக்கும்.
இருவரும் ஒன்றாக சேர வேண்டும். இந்நாள் முதல் என்னை தாங்கள் மகனாக ஏற்றுக்கொள்வீர்களா
அது மட்டுமில்லை, இன்னொரு முறை நீ தற்கொலை என்று முடிவுக்கே போகக்கூடாது. ஏன் தெரியுமா?
ஐயா?
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும்,
வாசல் தோறும் சோதனை.
வேதனை இருக்கும்.
வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும். வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை,
எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும்
எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையே நடுக்கமா வாழ்க்கையே
நடுக்கமா.
ஐயா, இனிமேல் நான் சாக மாட்டேன். நீங்கள் இருக்கும் தம்பி நான் வாழ்கிறேன், வாழ்கிறேன். கவலைப்படாதீர்கள்.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு.
ஏழ மனது பலகையாக்கி இரவு பகலும் காவியம் பாடி.
ஏழை மனதை மாளிகையாக்கி இரவும் பகலும் காவியம் பாடு. நாளை பொழுதை இறைவன் அளித்து நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு, நடக்கும் வாழ்வில் அமைதியை தேடு.
நடக்குமா?
உனக்கு கீழே உள்ளவர் கோடி, நினைத்து பார்த்து நிம்மதி நாடு.
ஆமாய்யா.
மயக்கமா கலக்கமா மனதிலே குழப்பமா வாழ்க்கையே நடுக்கமா.
வாழ்க்கையின் நடுக்கமா.
ஐயா ஐயா, உங்களோடு இருந்ததால் எனக்கு ஒரு புது தெம்பே கிடைத்திருக்கிறது.
கண்டிப்பாக நாட்டிலே எந்தெந்த இடத்திலே தவறு நடக்கிறதோ அங்கெல்லாம் நாம் இருவரும் நுழைவோம், தட்டி கேட்போம்.
வரும் கண்டிப்பாக, நிச்சயமாக.
முடியவில்லை என்றால் வெட்டி சாய்ப்போம்.
நாளை நமதே, அந்த நாளும் நமதே, அந்த நாளும் நமதே.
தாய் வழி வந்த
எல்லாம்
ஓர் வழி நின்று நேர் வழி சென்றால்
நாளை நமதே, நாளை நமதே,
இது நாளும் நமதே, நாளை நமதே, இது நாளும் நமதே.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம் ஆறு மழையில் நனைவதுதானே.
அப்படியா?
வாழ்க்கை பூந்தோட்டம், வாசம் வாசமலர் தோட்டம், வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த வாசமலர் கூட்டம் பாடும் மழையில் நனைப்பதுதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
இப்படியே பாடிக்கொண்டிருந்தார்.
ஆமா, ஒரு யோசனை சொல்லுகிறேன்.
நேரம் போக தெரியாது.
என் நாட்டு எல்லைக்கு வரை நீ போய் வர வேண்டும்.
சொல்லுங்க ஐயா. பிறகு
துச்சன் என்ன செய்கிறார்? என் மனைவி குழந்தைகள் எப்படி இருக்கிறார்கள் உளவறிந்து வர வேண்டும். நேரம் பார்த்து திடீரென்று தாக்குதல் நடத்தி அவனை கைது செய்து கொள்ளலாம்.
ஐயா, நான் இந்த உருவத்திலே சென்றேன். ஆனால் உளவு கண்டுபிடிப்பது மிகவும் கஷ்டமாக இருக்கும்.
மறைமுகமா செல், முடியாது. ஆமா, ம்,
ஆகையால் நான் ஒரு கல்வனை போல் செல்ல போகிறேன், ஒரு திருடனை போல் செல்ல போகிறேன்.
ஆகட்டும், அதுவே ஆகட்டும்.
ஒரு திருடனை போல் சென்று அங்கே என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது தெளிவாக தெரிந்து வந்து உங்களிடத்தில் இதோ இருக்கக்கூடிய கானகத்தில் இருங்கள், நான் உங்களுக்கு உணவு எடுத்துட்டு வரேன்.
ம், கண்டிப்பாக ஆகட்டும். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. சத்தியன் செல்லுகிறான். மாறு வேடத்திலே உளவறிந்து வர அவன் வரும் வரையில் சிறிது நேரம் ஓய்வு எடுக்கலாம். கொஞ்சம் கண் உறங்க.